அன்புள்ள என் தமிழ் சொந்தங்களே, மக்களே, அனைவரும் நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நான் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து நீர்ப்பாசனத்துக்காக வந்து மேட்டூர் அணையிலிருந்து நீரை திறந்து விட்டுருக்காங்க. இந்த மேட்டூர் அணையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனங்கள் பார்த்திங்கன்னா, பவானி பவானி வந்து அப்படியே ஒன்றா அப்படியே படிப்படியாக போக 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 எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர், திருச்சி, அப்படியே இப்போ முக்கம், கல்லணை, முக்கொம்பெல்லாம் வருதுங்களா, அந்த பகுதியெல்லாம் ஃபுல்லாக போகுது. போய் கடைசியில் வந்து ஃபைனலாக எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் போய் கடலில் கலக்குது. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எவ்வளோ தண்ணிகள் வந்து வீ வீணாக போகுது. சரியாக பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு பாசனத்துக்கு யூஸ் ஆகும், விவசாயத்துக்கு யூஸ் ஆகும். இயற்கை கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரம் நம்ம நீர், நீர்நிலை நீர் தான். இதை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணுவாங்க அப்படின்னு நம்புகிறோம். வரக்கூடிய காலத்தில் மக்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை விஷயங்களும் இன்னும் சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தொடர்ந்து நம்ம வீடியோ கூட நம்ம கூட பயணிக்கிறக்கூடிய நண்பர் நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. என்னுடைய வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த சேனல் வந்து நூறு சதவீதம் ரன் பண்ண முடியாது அப்படிங்கிற இது தெரியுது. என்னையே ஒரு எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்து என்னை வாழ வாழ வைக்கக்கூடிய என்னுடைய தமிழ் மக்களுக்கு கண்டிப்பாக எப்பவுமே ஒரு நன்றி உள்ளவனாக இருப்பேன். வணக்கம் மக்களே, நன்றி மக்களே. இது சுற்றுலாத்தலம் மக்களே. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா முக்கொம்புன்னு சொல்லுவாங்கள்ல, திருச்சியில் வந்து போகிறதுக்கு முன்னாடியே துறைமுகத்தில் போகிறதுக்கு முன்னாடியே முக்கொம்புன்னு இருக்குது. அங்கே மக்கள் எல்லாம் எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு துறைமுகம் மாதிரி இருக்குது. ஒரு எல்லாருமே வராங்க, கண்டிப்பாக வராங்க. ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக ஒரு ஃபேமிலியாக வந்து வராங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா திருச்சி ஒரு வேலையாக போயிருந்தோம். போயிட்டு வரும்போது தான் நாங்கள் எல்லாமே பார்த்தோம். அப்போ இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா நம்ம ஊர் இருந்து தான் வருது, நம்ம ஈரோடு மாவட்டத்துலேருந்து தான் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
பாருங்க, தெரியுது பாருங்க, அழகு பாருங்க.
நம்ம ஊர்லேருந்து தான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து
இது பாருங்க, ஒரு சின்ன கல்லு நம்ம தான்.
எல்லாம் ஒன்றா தான் இருக்கு பாருங்க. அதே டைப்ல தான் கட்டியிருக்காங்க.
தண்ணி வருது, நீர் நீர் போகுது, தண்ணீர் போகுது.
அந்த காலத்தில் பாருங்க எப்படி கட்டியிருக்கானுங்க.
தண்ணீர் போகக்கூடியதை பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குது.
ஆ, இன்றைக்கி இருக்கிற கவர்மெண்ட்டு கட்டுமா?
இறுதியில் வந்து க கடலில் போய் கலக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து சொல்ல வரோம்.
காமராஜர் காலம். அது அங்கே கட்டிக்கலாம் இன்னும் நல்லா இருக்குது.
இதுக்கும் ஏதாவது மாற்று ஏற்பாடுகள், கடலில் கலக்காமல் தண்ணி வந்து மா நம்ம பயன்பாட்டுக்கு வேணுங்கிறத அரசாங்கம் கவனித்து கொஞ்சம் மக்களுக்கு ஒரு உதவியாக இருந்தாங்கன்னா இன்னும் ஒரு சிறப்பாக இருக்கும்.
இந்த பக்கம் இதாங்க பக்கம் படம் பார்த்தா தான் தண்ணி. இந்த பக்கம் ஆறுங்க, அந்த பக்கம் ஆறு.
இப்போ இருக்கக்கூடிய நம்ம ஐயா க தளபதி மு மு க ஸ்டாலின் ஐயா அவங்க அவங்களுடைய ஆட்சி மிக சிறப்பாக இருக்குது.
பாலம் அந்த பக்கம் போகுது. மறுபடியும் போய் பாலம்
மக்கள் விரும்பக்கூடிய ஒரு நல்ல தலைவராக இருக்கார்.
கீழே போய் பாலம் போகுது. மறுபடியும்
இன்னும் வரக்கூடிய காலத்தில் நமக்கு இன்னும் பக்கபலமாக நல்ல நல்லா செய்வார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை.
போய் மறுபடியும் அந்த பாலம் போகுது பாருங்க. ஆ பாருங்க,
நன்றி மக்களே. இது வரைக்கும் எங்களுக்கு எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றி மக்களே.
எப்படி கட்டியிருக்கான் பாருங்க பாலம்.
காலம் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆமா, அங்கதான் பார்த்துட்டு போகணும் இல்லைங்க அந்த இடம்.
ஆ,
போகும்போது பார்த்துட்டு போகணும் இல்லைங்க. வந்துட்டோம். ஜி தண்ணியே இல்லை, எடுக்காதீங்க வீடியோ. தண்ணியே இல்லை. மீன் பிடிக்க போறாங்க அவங்களெல்லாம். அப்பா, இங்க பாருங்க,
அதான் அதான்
மீன் விழுந்துச்சு பாருங்க. மீன் மீன் கீழே விழுந்துச்சு.
பெரிய மீன்.
மீன்கார இதுல போவாங்க. காத்து பாருங்க, அந்த அளவுக்கு இயற்கையான காத்து.
இறங்கி நின்னா அருமை.
நான் இங்க பாருங்க, தெரியுது பாருங்க, அழகு பாருங்க. இது பாருங்க, ஒரு சின்ன கல்லணமா தான்.
ஆமாங்க,
எல்லாம் ஒன்றா தான் இருக்கு பாருங்க. அதே டைப்ல தான் கட்டியிருக்காங்க.
அந்த காலத்தில் பாருங்க எப்படி கட்டியிருக்கானுங்க. ஆ, இன்றைக்கி இருக்கிற கவர்மெண்ட்டு கட்டுமா?
யாரும் கட்ட மாட்டாங்க. காமராஜர் காலத்துல கட்டி அது அங்கே கட்டிக்கலாம் இன்னும் நல்லா இருக்குது.
அதான்.
இந்த நீரோட பிரச்சனை இதாங்க. டபுள் மடங்கு வந்தால் தான் தண்ணி. அந்த பக்கம் ஆறுங்க, அந்த பக்கம் ஆறு.
ஆமாம், அந்த பக்கம்.
பாலம் அந்த பக்கம் போகுது. ஓ, இதில் போய் பாலம், ரைட், இதில் போய் பாலம் போகுது. காவேரி பாய் அது போய் மறுபடியும் அந்த பாலம் போகுது பாருங்க. ஆ அதான் பாருங்க, பாலம் தான்.
எப்படி கட்டியிருக்கான் பாருங்க பாலம்.
காலம் தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ.
பார்த்துட்டு போகணும் இல்லைங்க அந்த இடம். போகும்போது பார்த்துட்டு போகணும் இல்லைங்க. வந்துட்டோம். ஜி.